யாராவது ஒரு ஆளாவது பேச தெரியாத மாதிரி பேசுனா புதுசா கட்சி ஆரம்பிச்சவன் கொஞ்சமாவது பயப்படுவான். சீமான் தான் 2 மணி நேரம் பேசுறாரு, 1.5 மணி நேரம் பேசுறாருன்னா பேசுறவன் எல்லாரும் 1.5 மணி நேரம் பேசுறான். அவர்கிட்ட போய் நீ பேசுவியா, நீ பேசுவியான்னா 3 மணி நேரம் 3 நிமிஷம் தானே வருது. அவர்கிட்ட போய் சண்டைக்கு போறது, நீ பேசு நீ பேசு வந்து நிக்கிறாங்க பாருங்க. ஒரு புதிய தலைமுறையை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கோம். எங்க அண்ணன் 10 வருஷம் முன்னாடி சொன்னாரு, நான் போராடுறது எனக்கு எம்எல்ஏ எம்பியா இருக்கவெல்லாம் என் மேடையில என் கூட இருக்க பிள்ளை கிடையாது, பள்ளிக்கூடத்துல 5ஆப்பு 6ஆப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொன்னா அவன் இன்னைக்கு ஓட்டு போடுற இடத்துல வந்து நிக்கான். விஜய் கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. யாரை கொண்டு வந்து நிப்பாட்டாங்க? விஜயை கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கூட்டம் பாருங்க நேத்தா. அடே அப்பா, அவங்க வாட்டுக்கு 5 மணி நேரம் நிக்காங்க. தலைவன் 3 நிமிஷத்துல மூட்டை கட்டி போயிட்டான். 5 மணி நேரம் எதுக்கு நின்னு இவங்களுக்கே தெரியல. என்ன எனக்கு என்ன ஆச்சரியம்னா, சரி விடுங்க, அது அவங்க அரசியல், அதெல்லாம் நம்ம இது பண்றதுக்குல. போனதுக்கு அப்புறம் பாருங்க, அம்புடி செருப்பு கிடக்குங்க. இவங்க என்ன ஒருவேளை செருப்பு கொண்டு ஏறிய போனாங்களா? இல்ல இல்ல தெரியல என்னன்னு. அவ்வளவு செருப்பை கலத்தி போட்டு என்ன பண்ணிருப்பாங்க? அங்க என்ன ஓட்ட போட்டி நடக்கல. சரி மாறாதங்கரத்த நடந்துச்சு, ஒரு குத்துச்சண்டை நடந்துச்சு அப்படின்னா அதுவும் நடக்கல. கூட்டமா நின்றுருக்கா. நாங்களும் கூட்டமா தான் நிக்கமியா. மாநாடு நடந்த இடத்துல கீழே விழுந்த பாட்டிலை கூட எடுத்து பெருக்கிற சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு அமைப்பை வச்சிருக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் தான். இந்த காப்பி கட்டு இருக்காங்க பாருங்க, காப்பி கட்டு யாரு? திமுக வரைக்கும் தான். நாம தான் சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தான் 2 பேரும் கட்சிக்கு வந்துட்டான். அது மக்கள் நீதி மையத்துல இருந்து அவனை பிடிச்சி சுற்றுச்சூழல் அணி. எப்படி ஆளும் கட்சியே காப்பி அடிக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சியை பார்த்துதான். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இன்னைக்கு ஆட்சிக்கே வரல வரல. ஆனாலும் நாம் தமிழர் ஒரு இடத்துல வந்து நிக்கும் தெரிஞ்சா உடனே செஞ்சு கொடுத்துருவான். கேட்டாங்கல்ல, எதுக்குடா ரோடு போடுறாங்க, நாம் தமிழர்காரன் வந்துருவான். நம்மகிட்ட வரணும், மக்கள் மட்டும் நம்மளை கேட்டு வந்து நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆகா இவன் விட மாட்டான். ஏன்னா மற்ற கட்சிக்கார மாதிரி கிடையாது. இங்கிட்டு பேசிட்டு சாயங்காலம் தலைவர வீட்டுல வந்து பாத்துருவான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. வீட்டுல பார்த்தாலும் அதே தலைவர் தான், இங்க பார்த்தாலும் அதே தலைவர் தான். நீ என்ன சொன்னாலும் நம்மளால மயங்க மாட்டான். அதான் சிக்கல். எங்க அண்ணன் கூட சொன்னார்ல, 10 மணி ஆனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது கூட்டத்தை. நம்மால 8:30க்கு ரெடியா இருப்பான். இங்க கடை பக்கத்துல இருந்தாலும் என்னதுக்கு அவன் நினைக்கிறீங்க? அன்னைக்கு டிவிக்கு மாநாடு போட்டாங்கல்ல, அடேங்க அப்பா கடையை காலி பண்ணிட்டாங்க. அவங்க எழுதி போடுறான், மது குடித்தவங்க வர வேண்டாம். அவன் அதனாலதான் பார்க்க காருக்குள்ள உட்காந்து குடிச்சிட்டு பாருங்க, நம்மளால அடிக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சைலண்டா ஒளிஞ்சு காருக்கு பக்கத்துல அடிக்க ஒரு ரவுண்டு ஏறிடுச்சு. மேல இருந்து ட்ரோன்ல வருது கேமரா. லேசா அப்படி ஆன உடனே வாங்க வாங்க இங்கதான் இருக்க வாங்க. அவன் எழுதி போட்டிருக்கான், அவனை உள்ளே விடக்கூடாது. அது விடுங்க, அங்க கடையை முழுசா காலி பண்ணி அடுத்த ரவுண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு சித்தாந்தம் இல்ல.
ஆனால் என்ன, ஒரு கூட்டத்தை அப்படியே மடை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறான். நீங்க நம்ப ஒண்ணுமே கிடையாது. இன்னும் 8 மாசம் இருக்கு. விஜய் நிப்பாரு நினைக்கிறீங்க எலெக்ஷன்ல? பாருங்க, ஒரு அதை நான் பல மேடையில் சொன்னது, வராம ஒருத்தர் அடிச்சு வரட்டணும். யார? ரஜினிய வந்து ஒருத்தர் அடிச்சு வரட்டும். இனி ஒருத்தன் தாம் இங்க சினிமால இருந்து நேரடியா முதலமைச்சர் வரவே கூடாது, வரவே கூடாது. நான் ஒரே ஒரு கேள்வி தானே கேட்டேன். நான் 2007 நான் விஜயை பார்த்தேன். நான் விஜய் ரசிகர் கிடையாது. எங்கால நிறைய பேர் என்னை விஜய் ரசிகர் நினைச்சிட்டாங்க. நான் விஜயகாந்த் ரசிகர். ஒரு கோக்குமாக்கில் எனக்கு அந்த இடம் கிடைச்சிருச்சு. 50 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு போன் பேசினா செலக்ட் ஆகணும், நான் செலக்ட் ஆகி போயிட்டேன். போன் நிற்கும் போது கேள்வி கேட்கலான்னாங்க. 50 அதுலயும் பாருங்க, எங்கால எப்படி தெரியுமா இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, விஜய் 5 மணி நேரம் லேட்டா வந்து. எப்பயுமே விஜய் லேட்டா தான் வருவாரு. அதனாலதான் சொல்ல அரசியல் லேட்டா தான் வருவாரு, அப்படியெல்லாம் உடனே ஜெயிச்சுக்கிற மாட்டாரு. ஏன்னா 2007 4 மணிக்கு விஜய் வர்றான்னு சொல்லிட்டு 25 பேர் கேள்வி கேட்கலான்னாங்க. 5 மணி ஆயிப்போச்சு, 15 பேருட்டாங்க. நம்ம ரெடி ஆயிட்டோம். அதுலயும் 6 மணி ஆயிப்போச்சு, 5 பேர் தான் கேள்வி, அதுலயும் நம்ம பேர் வந்துருச்சு. ஒருவேளை விஜய் இருந்திருக்கு 2026 கேள்வி கேட்கணும் பாருங்க அப்படின்னு. 5 பேர் கேள்வியில ஒரு கேள்விதான். ஒரு விஜய் ரசிகனா நான் இல்ல யாரோ விஜய் ரசிகர்கள் நல்ல கதை வச்சிருந்தா, உங்களுக்கு ஒரு நல்ல கதை வைத்திருந்தால் நாங்களே இயக்கி கொள்ளலாமா, டைரக்டர் ஆயிடலாமான்னு கேட்டோம். வெறும் 20 கோடி தான் அப்ப விஜயோட பட்ஜெட்டே 20 கோடி தான். என்ன சொல்றது தெரியுமா? அனுபவம் இருக்கணும். நீங்க கதை நல்லா சொல்லலாம், நல்லா திரைக்கதை எழுதிருக்கலாம், உங்களுக்கு அறிவு இருக்கலாம், ஆனால் சினிமாவில் வேலை பார்த்த அந்த டெக்னீஷியன் அனுபவம் இல்லைன்னா முடியாது பஸ். எங்க ஆளுகெல்லாம் சிரிச்சாங்க. அப்ப வந்திருக்கவங்க எல்லாம் கிடக்க சிரிச்சுக்கிட்டாங்க, அவரும் சிரிச்சுக்கிட்டாரு. இப்ப நானும் கேட்கிறேன், ஐயா வெறும் 20 கோடி 30 கோடி படத்துக்கே அனுபவம் கேட்டீங்களே, 10 கோடி மக்களுக்கு பட்ஜெட் போடணும், இதுக்கு அனுபவமே இல்லாம 50 வருஷம் சினிமாவில் நடிச்சுட்டு நேர வந்தா இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, நீங்க இந்த அத்தை புருஷன் வெளிநாட்டுக்காரன், நான் வெயிட் பண்றேன், நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன், சரி 2 இட்லி வாங்கிட்டு சட்னி வாங்கிட்டு போ உதவி அப்படின்னா 2 இட்லி ஒரு வடை கட்டி சட்னி அப்படிப்பாங்கள, அந்த மாதிரிதான் காரியம் நடக்க போகுது. இவங்க வருவாங்களா நேரம் முதல்ல நான் என்ன சொல்றேன், வாங்க ஆங்க ஒரு கொள்கை. இன்னை வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்த்து பேசுகிற அண்ணன் விஜய் அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் மறந்து அதிமுக காங்கிரஸ் பேச இருக்கிறாரு. இப்ப வரைக்கும் கேள்வி கேட்டாச்சு, எவ்வளவு கேள்வி இப்ப வரைக்கும் கேட்கிறோம். இன்னைக்கு நேற்று நடந்தது கூட காங்கிரஸ் அதிமுக பேர சொல்லலையே. அவன் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து பேசுறான், தூத்துக்குடியில் அங்க ஸ்டெர்லைட் போராட்டத்தில் சுடப்பட்ட போது தங்கை சுழல் வீட்டிற்கு யாருக்கும் தெரியாமல் சென்று வந்தா தெரியுமா விஜய்? அதை இப்ப பேச சொல்றா, பேச சொல்லு, இப்ப பேச சொல்லு. சுட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி. சொல்லுவியா? உன் வாயிலே சுட்டுருவாங்க, சொல்லுவியா? இப்ப கேட்கணும்ல. அன்னைக்கு இது என்ன தெரியுமா, நைட்ல திருட்டு போயலாம் 12 மணிக்கு வீட்டுக்கு போய் பார்த்து வந்த கூட்டம் வரக்கூடாது தானே போனா, இப்ப தைரியமா மைக்கில சொல்லு, அதிமுக சேர முடியாது சொல்ல வேண்டியதானே. நீங்க தாங்க பெரிய வீட்டுக்குள்ள ஆளை வச்சுக்கிட்டு தானே அரசியலுக்கு வாரிய. நேரம் முதலமைச்சர் ஆய்வுல தனிச்சு நில்லு, ஆம்பளை தனிச்சு நில்லு. ஆளுங்கட்சியே தனிச்சு நிக்க பயப்படுது. தனிச்சு நிக்க ஒரே தைரியமான கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இவங்க நினைக்கிறாங்க நீங்க ஜெயிக்க மாட்டேங்க, நீங்க ஜெயிக்காம உங்க ஸ்ட்ராட்டஜி இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க? எம்எல்ஏ இல்லாம என்ன பண்ணிடுவீங்க? தலை எம்எல்ஏ ஆகிறதுக்காக வரல, வெறும் 2 சீட்டு 4 சீட்டுக்கு தான் வேணும்னா அங்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வேலை பார்த்திருக்கோம். நாடு வேணும், மொத்த நாட்டையும் கைப்பற்ற வேணும் என்பதற்காக தான் உங்களை மாதிரி கலாடி பேரோட சேர முடியாது அப்படின்னு நிக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமா. நான் தான் சொல்றேன்ல, நாம் தமிழர் தோத்துருச்சு. ஆமா தோத்துருச்சு 2016லயே. ஆனா 2019ல வளர்ந்துருச்சு. 2019ல தோத்துருச்சு, ஆனா 2021ல வளர்ந்துருச்சு. 2021ல தோத்துருச்சு, 2024ல வளர்ந்துருச்சு. எப்படி வளர்ந்துருச்சு? அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியா வளர்ந்து நின்றுச்சு. இன்னைக்கு 2026 நிறைய பேர் சைலண்ட் மோட்ல இருக்காங்க. நம்ம மக்கள் எல்லாம் நமக்கு ஆதரவெல்லாம் இல்லாமலும் கிடையாது, வெளிப்படையா வர முடியாது. ஏன் சொல்லுங்க? ஆளுங்கட்சின்னு ஒருத்தர் காக்கா உட்காந்துக்கிட்டே இருக்கான், எதிர்கட்சின்னு ஒரு எலி உட்காந்துக்கிட்டே இருக்கான். இவங்களுக்கு இடையில நம்ம கூட வந்து நின்னா பிரச்சனை ஆகி போயிடும். அதனால சைலண்டா ஓட்ட போட்டு போட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் 4 லட்சம் ஓட்டு ஜெயிக்காத நாம் தமிழருக்கு 17 லட்சம் ஓட்டா மாறுச்சு. அதனாலதான் 17 லட்சம் ஓட்டு ஜெயிக்காத நாம் தமிழருக்கு 31 லட்சம் ஓட்டா மாறுச்சு. அதனால 31 லட்சம் ஓட்டு ஜெயிக்காத நாம் தமிழருக்கு 37.5 லட்சம் வாக்குகளா மாறி நிக்கு. நல்லா புரிஞ்சுக்க, போன முறை நடந்தது பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தல் எங்க அண்ணன் மைக்கில சீமான்ட்ட கேக்குறாங்க, உங்க எம்பி வேட்பாளர் யாரு? நமக்கு சாரி மன்னிக்கிறோம், உங்களோட பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்க. நமக்கு பிரதமரே தேவையில்லைன்ட்டார் அவரு. நடக்கிறது பிரதமருக்கு தேர்தல். 40ல நாம் தமிழர் நிக்குது. 40 ஜெயிச்சாலும் பிரதமர் யாருன்னு நம்ம சொல்ல போறது இல்ல. நாங்களே பிரதமர் சொல்லிட்டு நம்ம நாட்டுக்கு வெளியே வந்துட போறோம். அந்த தேர்தலை பாருங்க, பிரதமரே யாருன்னு தெரியாம ஒரு கட்சி நிக்குது. அங்க Modi நிக்கிறாரு, இங்கிட்டு ராகுல் நிக்கிறாரு, ரெண்டுக்கும் கூட்டணி, என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி நிக்கிறான். சிங்கள நாம் தமிழர் இருந்து ஒரு அணி நிக்கிறா, சீமான நம்பிதான் நிக்கிறான்னு சொல்லி 40 பேர் நிக்கிற இடத்துல 37 லட்சம் பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டோம்னா அதுல எப்படி சின்ன புது சின்னம். நாட்டுல நம்மள மாதிரி கஷ்டப்பட்ட எவனும் கிடையாதுங்க. அப்படி கஷ்டப்பட்ட முன்னேறாம போகவே மாட்டேன். நீங்க பாருங்க, பட்ட கஷ்டம் கண்டிப்பா பலன் தரும் தரும். எங்க முதல் ஒரு தேர்தல் ரெட்டமுழுத்தி நான் போய் கடலூர்ல போய் எங்க அண்ணன் புவனகிரியில போய் துரு துருவா சுத்திட்டு கிடப்போம். அப்ப வந்து பெரிய கூட்டமெல்லாம் நடக்காது. ஒரு வாரத்துக்கு குத்தகை எடுத்து வச்சுக்கிற மாதிரி நாங்க ரூம் விட்டு வாடகைக்கு எடுத்து படுத்துக்கிறோம். தெரு தெருவா சும்மா ஒரு குட்டியான தூக்கிட்டு பேசிட்டே இருப்போம். ஒரு கிளைட்ல ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம். ரெட்டலைக்கு தானே போய் ஓட்டு போடணும். அப்ப ரெட்டமலை தூக்கிட்டு இப்படி நமக்கு அரசியல் தெரியாம ரெட்டமலை ரெட்டலை கேப்பன் விளங்குச்சு போ அப்படின்னு சொல்லி வந்து அந்த ரெட்டமெழுதுல தான் 4 லட்சம் ஓட்டு. அப்புறம் பார்த்து விவசாயின்னு புது சின்ன வந்துருச்சு. என்னடா இப்ப தானடா ரெட்டமெழுத்தின விவசாயி. நான் பாக்குறேன், என்னடா மனுஷனை கொடுத்துருக்காங்க அவங்க, இப்படி போட்டு டமுக்கு டமுக்கு 2 கோடு போட்டா சின்னத்தை வரைஞ்சிடறாங்க, இப்படி இழுத்து 2 முட்டையை போட்டா 2 இலையை வரைஞ்சிடறாங்க. இந்த பேர் மனுஷன் மூஞ்சி எப்படா நம்ம வரைய, இது வரைஞ்சாலும் மனுஷன் மாதிரி இருக்குமா? நான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன். இதுல வேற கரும்பு வச்சு விவசாயி, சரி கொண்டு போய் விவசாயி சேர்த்து அதுக்கு ஒரு ஸ்டென்சிங்கை ரெடி பண்ணி சின்னத்தை கொண்டு போய் ஓட்டு வீட்டு வீடா பெயிண்ட் அடிச்சு பிரஸ் அடிச்சு கொண்டு போய் சேர்த்து முடிச்சா இப்போ 31 லட்சம் ஓட்டு வந்து நிக்கி. சரி அடுத்த இந்த தடவை அடிச்சிடலாம்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா மறுபடியும் சின்னத்தை களவான்ட்டாங்க. சரி சின்னத்தை எப்ப தெரியும்? போன முறை போய் நான் மனு தாக்கல் பண்றேன், கலெக்டர் நம்ம நண்பர் தான்.
என்ன ஆயிடுச்சு மதிவாணன்? சின்ன வல்லையானோ அவங்க ரொம்ப சந்தோஷமா சின்ன வல்லையா வந்துகிட்டு இருக்கு. எங்க எங்க வந்தே பாரத்தில் வந்துகிட்டு இருக்கு. எனக்கு சென்னையில இருந்து வந்த உடனே நம்ம ஊருக்கு ட்ரெயின் வந்தே பாரத் வந்து எங்க ஊருக்கு வராது, லேட்டான காரணம் அது விருதுநகர் இறங்கி வர லேட் ஆகும், அதனால மாத்தி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தேர் என் அண்ணன் ஓட்டு கட்டு வந்துட்டாரு. நமக்கு சின்னம் இல்லை, எனக்கு தான் முதல்ல பேசுறாரு, சின்ன இல்ல, சரி பேசி விடுங்க இவனுக்கு போட்டு விடுங்க அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. அப்புறமா சின்ன மனுஷனே மைக்கு கொடுத்துட்டாங்க. விடுவோமா? கண்ட சின்ன சின்னமா இருக்கும் போதே அவ்வளவு ஓட்டு விட்டாங்க. பேசுற மைக்கே சின்னமா இருக்கும்போது எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். எங்க சின்னத்துல எல்லா பேரும் பேசுறான், மானங்கட்டவே எவனும் பேசக்கூடாது எங்க சின்னத்துல, அப்படியா இப்படியான்னு பேசணும்னு மக்களுக்கு அடபடான்னு சேர்ந்து போச்சு. இவங்க சொல்றாங்க எந்த சின்னத்தை கொடுத்தாலும் கொண்டு வந்து சேர்த்துறாங்களா இவங்க அப்படிங்கிற அளவுக்கு 37 லட்சம் ஓட்டு. எப்படி கடைசி 15 நாள்ல சின்னம் கொடுக்கும் போதே 36 லட்சம் ஓட்டு, 37 லட்சம் ஓட்டு. பாருங்க பாருங்க, இப்ப 8 மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. சும்மாவே ஆடுவான். இப்ப சலங்கை வேற கட்டி விட்டுருக்க 8 மாசம். இப்ப வேட்பாளர் பாதி தொகுதிக்கு தெரிஞ்சிருச்சு, பாதி தொகுதிக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்ப விவசாயி விவசாயி வாடா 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 ஏ வா சண்டைக்கு வாடா டே குண்டா வாடா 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 கூட்டுக்கிட்டே இருப்போம் 8 மாசமா. திமுக குண்டனா அதிமுக குண்டனா எந்த குண்டா வந்தாலும் கூப்பிடுவான். வந்தா கிட்னி போயிரும், எங்களுக்கு சட்னி தான், உனக்கு கிட்னி போயிரும் பாத்துக்கோ. இந்த தேர்தல் நடக்க பாருங்களேன். யாரென்று பிரதமர் தெரியாத வேட்பாளர் தேர்தலுக்கே 37 லட்சம் ஓட்டுனா இது தமிழகத்தின் முதலமைச்சர் தேர்தல். முதலமைச்சர் யாரு? நிப்பாட்டுறா எங்க அண்ணன் சீமான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு நிப்பாட்டுறான். மூஞ்சி தெரிஞ்ச முதலமைச்சர் வேட்பாளர். இவனுக்கு எம்பி இருந்தாலும் பரவாயில்ல, இவன் ஜெயிச்சாலும் ஒண்ணும் கிழிக்க போறதை நினைக்கும் போதே மதிவாணனுக்கு 1,30,000 பேர் ஓட்டு போட்டிருக்கானா. இங்க ஜெயிச்சா சட்டமன்றத்துல போய் பேசுவான்டா மதிவாணன் அப்படின்னா எவ்வளவு பேர் ஓட்டு போடுவான் யோசிச்சு பாருங்க. இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஏதோ நாம் தமிழர் சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்படியே ஏதோ போய்கிட்டு இருப்பாங்க வந்துகிட்டு இருப்பாங்க அப்படி. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கனவு இருக்குது, லட்சியம் இருக்குது, நோக்கம் இருக்குது. படிப்படியா தான் ஏறணும். சரியான படிப்படியா ஏறுற வளர்ச்சி தான் நிக்கும். திடீர்னு அப்படி வரணும்னு வச்சுக்கோங்க, அது என்னைக்குனாலும் சரிஞ்சிடும், சீட்டு கட்டு மாதிரி. அதனாலதான் இவங்க எல்லாரும் நம்மள சொல்றாங்களோ, நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்ல, உங்களுக்கு ஒரு கவுன்சிலர். டேய் கவுன்சிலர் இருக்காங்க, கவுன்சிலர் 6 கவுன்சிலர் வச்சிருக்கோம், 6 பேரூராட்சி கவுன்சிலர் வச்சிருக்கோம். எங்க பேரூராட்சி கவுன்சிலர் மாதிரி உங்க பேரூராட்சி கவுன்சிலர் இருப்பாங்களா? சரி 2 எம்எல்ஏ 4 எம்எல்ஏ என்ன கிழிச்சிட்டீங்க? விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவருங்க. விஜயகாந்த் திமுக அதிமுக கூட்டணி வச்சு விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவர். ஒரு சட்டத்தை இயற்ற முடிஞ்சதா அவரால? ஓங்கி பேசினாரு, அப்படி கூட்டணி விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டாங்களா இல்லையா? எதிர்கட்சி தலைவர் ஆனாலும் கூட கூட்டணியிலிருந்து உங்களால் எது ஒன்றையும் சாதிக்க முடியாது. மதுக்கடையை மூடணும் எங்க கொள்கை. திமுக ஒத்துக்குமா கூட்டணி வைப்பதற்கு? அதிமுக ஒத்துக்கொள்ளுமா கூட்டணி வைப்பதற்கு? முதல்ல என்ன கூட்டணி? கொள்கை இல்லாத கூட்டணி என்ன கூட்டணி? கொள்கை தான் கூட்டணி வைக்கணும்னா எதுக்கு கூட்டணி? அந்த கட்சியில போய் சேர்ந்துட வேண்டியதானே. எதுக்கு 2 கட்சி கூட்டணி வைக்கிறோம்? எங்க தேர்தல் வேறங்க, பாலிடிக்ஸ் வேறங்க. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக சீட்டு பரிவர்த்தனைக்காக ஸ்ட்ராட்டஜியை நீங்க பயன் அடேங்க, என்ன வார்த்தை மேத்தி பேசினாலும் என்ன அர்த்தம்? அதே 2 சீட்டு தான்.
அதே 4 சீட்டு, அதே 10 சீட்டு தான், 28 சீட்டு தான் விஜயகாந்த் வரைக்கும். 28 சீட்ல ஜெயிச்சாலும் எது ஒன்றையும் மாற்ற முடியாது. உங்களுக்கு தெரியுமா, ஆரம்பித்த கட்சிகள் எல்லாம் திமுக அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று ஆரம்பித்தவர்கள், அவர்களை அழித்து விட்டு நாங்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னவர்கள். இவன் கூட்டணி வச்சு யாரும் முதலமைச்சர் ஆக்கினாங்க? அவங்கள தான். எது கட்சி ஆரம்பிக்கிறது அவங்க ரெண்டு பேரும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சு கூட்டணி அவங்க கேட்டா எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கா, அப்ப சொல்லும் போது சொல்லிருக்கணும் போது நாங்கள் எம்எல்ஏ ஆக போகிறோம், நாங்கள் ஒரு சீட்டை பிடிக்க போகிறோம், நாங்கள் 2 சீட்டை பிடிக்க போகிறோம், அப்படித்தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா நாங்க ஒரு சீட்டை பிடிக்கணும் 2 சீட்டை பிடிக்கணும் அல்ல, ஆட்சியை பிடிக்க வேண்டும், தமிழகத்தின் ஆட்சியை பிடிக்க வேண்டும், முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவங்க கேட்பாங்க, நீங்க இத்தனை வருஷமா நிக்கிறீங்க, நீங்க வரும்போது இப்ப நேத்து ஒரு தம்பி கேட்கிறாரு, ஆனா விஜய் வந்த உடனே முதலமைச்சரான்னு கேட்கறீங்களே, நீங்க 2016 போட்டி ஓடும் போதும் நீங்களும் முதலமைச்சர் வேட்பாளர் சீமான்னு சொன்னீங்களே, அப்ப நீங்க வந்த உடனே முதலமைச்சரா? போருங்க தம்பி போருங்க, அப்படிலாம் தெரியாமலாம் பேசுவோமா? 2016 நாங்க தேர்தலை சந்திச்சோம். ஆனா எங்க அரசியல் எங்க தொடங்குச்சு? 2010 தொடங்குச்சு. 2011 ஒரு தேர்தல் இருக்கு ராஜா, மறந்துடாதீங்க. எந்த அரசியல் எதுக்கு தொடங்கணும் தெரியுமா? முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று 2016 எடுத்த முடிவு. 2010 நாம் தமிழரை சீமான் ஏன் தொடங்கினார் தெரியுமா? 1.75 லட்சம் ஒரு ரத்த உறவுகளை கொன்றளித்த காங்கிரஸ் கட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த களத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் ஒரே லட்சியம் சொன்னாரு. 2011 தேர்தல் ஆள் இல்ல, கோட்டல்ல ஒண்ணு இல்ல, ஒரே கோரிக்கை, காங்கிரஸ் எங்கெல்லாம் போட்டிடுகிறதோ அங்க போய் சீமான் நாம் தமிழர் பிரச்சாரம் பண்றான், காங்கிரஸ் தோக்கடிக்கணும்னு சொன்னாரு. 63 இடத்துல காங்கிரஸ் போட்டியிடுது. திமுக திமிரு, திமுக திமிர பாருங்க. எந்த இனத்தை நம் இனத்தை கொண்டளித்த காங்கிரஸ் கருவறுப்பேன்னு சொல்லி ஒரு கட்சி வந்து நிக்குது, நாளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து நிக்கிறா. 63 சீட்டு நாயன்மார்கள் எவ்வளவு திமிர் இருந்தா கருணாநிதி 63 சீட்டை கொடுத்திருப்பாரு. எங்க அண்ணன் ஓத்த மனுஷன், ஊருக்கு தொகுதிக்கு 4 பேர் 10 பேர் தான் இருந்தோம். மேடை 63 இடத்துல 62 இடத்துல மேடை போட்டோம். 59 இடத்துல டவுசர் கிழிஞ்சிருச்சு காங்கிரஸ். எது 59 இடத்துல காங்கிரஸை பாடை கட்டி விட்டு தான் 2016 முதலமைச்சர் வேட்பாளர் சொன்னோம். வந்தவனே முதலமைச்சர் வேட்பாளர் சொல்றதுக்கு நாங்க உங்களை மாதிரி நடிகர் இல்ல ராஜா, உங்களே இயக்குனவங்க, புரிஞ்சுக்கணும், புரியுதா? இவன் நினைச்சுக்கிறாங்க நீங்களும் சினிமாக்காரர் தானே, உன்ன மாதிரி 50 படம் நடிச்சு வந்தாரா எங்க அண்ணன் சீமா, உன்ன மாதிரி 600 படம் இயக்கிட்டு ரசிகர் மன்றம் வச்சிருந்தாரா? ஒண்ணும் கிடையாது. ஏதோ அரசியல் கட்சியில அமைச்சராக எம்எல்ஏ ஆக இருந்து விட்டு தன் ரசிகர்களை இழுத்து வந்தாரா? அவர் அடியாட்களை கூட்டு வந்தார்? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நெஞ்சு வெடிக்க வெடிக்க இந்த இனத்தின் வலிகளை பேசி பேசி நம்மள மாதிரியே ஒருத்தன் பேசுறான்டா, நம்மள மாதிரியே ஒருத்தன் கத்துறான்டா அப்படின்னு கேட்டு வந்தேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, எதுக்கு தம்பி கத்தி கத்தி பேசுறீங்க, உம்பிட்டு கத்தியே காதுல விளையாடா மூதை பஞ்சடிச்ச மூதேவிகளா உங்களுக்கு, உம்பிட்டு கத்தியே காதுல. அப்புறம் நான் கிருபானந்த வாரியார் மாதிரி 1.5 லட்சம் மக்களை கொண்டளித்த போது நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம், ஏது செய்து கொண்டிருந்தோம், இப்படி எல்லாம் நாம் இருந்து கொண்டிருந்தால் கருணாநிதி மறுபடியும் படுக்க வச்சு செஞ்சுட்டு போயிருவான். அப்படிதான் நடக்கும்.
ஒரு ஏங்க குறை சொல்ல வர்ற என்னைக்காவது ஒருத்தன் அமைதியா பேசி பார்த்திருக்கீங்களா? தன் வலியை சொல்ற எவனாவது ஆறமர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு பாத்தீங்களா? கோவப்படுற என்னைக்காவது இப்படி கும்பிட்டு பேசிட்டு பாத்திருக்கீங்களா? எங்ககிட்ட வலி இருக்குது, எங்களுக்கு இழப்பு இருக்கிறது, உனக்கு எல்லாமே ஏற்பா இருக்கிறது. அதனால சொல்றேன், இழப்பதற்கு எங்கள்கிட்ட எதுவும் இல்லை, எல்லாமே இழந்து நிற்கிறோம். ஆனால் ஏற்பதற்கு இனிய தமிழ்நாடு என்கிற நாடு இருக்கிறது, விட்டு தர மாட்டோம். இந்த தேர்தல் 2026 யாரு வேட்பாளர்? திருவொற்றியில ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். போன முறை தங்கத்தை கொடுத்தோம், அதே நீங்க தவிட்டுக்கு வித்துட்டீங்க. போன முறை சீமான்கிற தங்கத்தை கொடுத்த இந்த தொகுதியில நீங்கள் காசு என்கிற தவிட்டுக்கு வித்து விட்டீர்கள். அந்த கட்சியில இருந்து அண்ணா தான் சொன்னாரு, தொழுநோய்க்கு வாங்கின சமண்டா தங்கத்தை தவிட்டுக்கு விற்காதீர்கள், காசு கொடுத்து வாங்காதீங்க ஓட்டம்னு சொல்லிட்டு போனாரு. அதே கட்சிக்கார போய் கொடுத்த வாசு வாங்கிட்டு விலை போயிருச்சு. பரவாயில்ல பரவாயில்ல, இந்த முறையும் ஒரு தங்கம், இன்னும் சுத்தமான தங்கத்தை எங்க அண்ணன் அவர் சொல்ல, என்னை விட என் தம்பிகள் தூயமானவர்கள் அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லுவாரு. அது மாதிரி இன்னொரு சுத்த தங்கத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுவான். சின்னம் தான் முக்கியம். எது எங்களுக்கு நாங்க ஒரு அரசியல ஒரு மாற்றம் பாருங்க. 50 ஆண்டு கால சின்னம், 60 ஆண்டு கால சின்னம், 70 ஆண்டு கால சின்னம் இருக்கிற போது சின்னத்திற்கு வாக்கு இல்ல, எங்கள் இனத்திற்கு தான் வாக்குன்னு சொல்லி 4 சின்னம் மாத்தி வந்து நின்னுட்டோம். இப்பதான் சரியான சின்னத்துல வந்து நிக்கும். 3 தேர்தலுக்கு ஜம் ஜம்னு கொண்டு வந்து கொடுத்துருக்கான். விவசாயிலையும் எந்த விவசாயம் அந்த அதெல்லாம் கிடையாது. விவசாயினாலே உழவன் தான். ஏற பிடிச்சி பூட்டினா தான் உழவே பண்ண முடியும். அந்த ஏற்கலப்பையை தாங்கிய விவசாயி. இது வரைக்கும் சின்ன மங்களா தெரிஞ்சிருக்கும், செராக்ஸ் மாதிரியே தெரிஞ்சிருக்கும், பெட்டியில 3வது பெட்டியில போய் இருந்திருக்கும், 10வது வரிசையில இருந்திருக்கும். நம்ப முடியாது, திருவொற்றியில முதல் வரிசையில இருந்தாலும் இருந்துரும். ஏன் சொல்லுங்க, ஒருவேளை பிஜேபி காங்கிரஸ் போட்டியில் வச்சுக்கோங்க, முதல்ல பார்ப்பாங்க அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி, ரெண்டாவது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, தேசிய கட்சியில் அகர வரிசை, மாநில கட்சியில் அகர வரிசை, அப்புறம் பதிவு செய்யப்பட்ட கட்சி அகர வரிசை, சுயேட்சை அகர வரிசை. அப்படி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியில திமுக அதிமுக நிக்குது, நாம் தமிழர் நிக்குது. ஒரு அழகான தமிழ் பேர்ல ஆனால ஒரு அண்ணன் நின்றான்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் முதல் சின்னம், திருவொற்றியோட முதல் சின்னமாக முன்னுக்கு வரக்கூடியதாக விவசாயி நிற்பான். ஒவ்வொரு தொகுதியிலும் முன்னுக்கு வருவான். தமிழ்நாட்டை முன்னின்று காப்பதற்காக எங்க அண்ணன் சீமான் முதலமைச்சராக வருவான். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.